Hi viewers, welcome to my channel Sangu's Vlogs. உங்கள்கிட்ட புளிப்பான மோர் இருக்கா? கவலையப்படாதீங்க. அந்த மோர் வச்சு ஒரு நைட்டுக்கு ஒரு டின்னர் பண்ணலாம். வாங்க பார்க்கலாம். நான் பண்ண போகிறது மோர் களி. எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கப்பு அரிசி மாவு கால் கிலோ அளவுக்கு இருக்கும், அதை எடுத்துக்கிட்டுருக்கேன். அதுக்கு பெரிய டம்ளர் மோரில் ரெ ரெண்டு டம்ளர் மோர் எடுத்துக்கலாம். அதோட தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து மாவோட தேவையான அளவு உப்பு சேர்த்து தோசை மாவோட கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக அடிகனமான ஒரு கடாய் எடுத்துக்கலாம், இல்லைனாக்கா நான்ஸ்டிக் கடாய் எடுத்துக்கலாம். அடுப்பத்தை வச்சு கடாய் வச்சுட்டு ஐம்பது கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் போட்டு பொரிஞ்சோடனே ஒரு பத்து மோர் மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு அதோட மூணு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, அடுத்தது கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்து எல்லாம் சேர்ந்து பொரிஞ்சோடனே கரைச்சி வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறிக்கிட்டே இருக்கலாம். கை விடாமல் கிளறணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கை விடாமல் கிள கிளறணும். மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டியாக ஆரம்பிக்கும். கை விடாமல் கிண்டணும், அதான் முக்கியம். அது கிண்டும்போது அப்படியே மோர் மிளகாயோட வாசனை அப்படியே அவ்வளோ தூக்கலாக இருக்கும். சூப்பராக இருக்கும் இந்த டிஷ், நல்லா டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செய்யலாம். நைட் டின்னருக்கு செய்யலாம், காலம்பரையும் செய்யலாம். பசங்களை கூட ஈவினிங்கில் செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. டேஸ்டியாக இருக்கும், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா சுருண்டு வரும். எண்ணெய் பத்தலைன்னா நடுவில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் விட்ட பிறகு இன்னொரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வதக்கி விடலாம். அப்படியே கடாயில் ஒட்டாமல் சுருண்டு நல்லா சுருண்டு அல்வா பதத்துக்கு சுருண்டு வரும்போது ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியான டேஸ்டியான மோர் களி ரெடி. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே தேவையில்லை. மோர் மிளகாய், அதில் இருக்கிற மோர் மிளகாயே போதும். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks to all.